Hi friends, welcome to Glad Fashion. நீ Glad Fashion நாங்கள் வியர் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா கிளாத் வைஸ் ரொம்பவே உங்களுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப அட்டகாசமானது. நல்ல வந்து கலாமந்திரில் உள்ள ஜார்ஜெட் saree செம சூப்பராக இருக்குது. சாரியோட இப்போ வந்து ட்ரெண்டிங் என்னென்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் தான். ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனோ இல்லைன்னா லீஃப் டிசைன் இந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் இப்போ ஃபேஷனாக இருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகான இந்த கலருக்கு மேட்சாகவே இந்த பாருங்க டாபியில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. நீங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்லாவே இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் இந்த டாபி பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இதுலேயே கொஞ்சம் திக்காக நிறையா மாதிரி இந்த பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு முந்தி வித் ப்ளவுஸில் இருக்குது. சாரியோட கிளாத் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நல்ல ஜார்ஜெட் மெட்டீரியல். சாரியோட லென்த்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இருக்குது. நல்ல ஹைட்டாக இருக்குது. பெரிய நல்ல ஹைட்டாக உள்ளவங்களும் நாங்கள் தாராளமாக நீங்கள் கட்டலாம். ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ். ரேட் வந்து four seven fifty four seventy sorry நானூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். இது வந்து எப்படின்னா நல்லா நீங்கள் வாஷ் பண்ணி கட்டக்கூடிய சூப்பரான saree. Hand wash பண்ணதுக்கு செம்மையாக இருக்கும். இதில் பாருங்கள் ஒரு எட்டு கலர்ஸ் இருக்குது. கலர்ஸை வந்து நீங்கள் பார்க்குறத விட நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சாரீஸ்லாம். அந்த அளவுக்கு நல்லா ரெகுலராக நீங்கள் வாஷ்க்கு கேட்டிருக்கீங்க பார்த்தீங்களா. இது கலாமந்திரில் உள்ள நல்ல ஜார்ஜெட் saree சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ட நிறைய ட்ரிபிள் கலர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் இருக்குது. இது மேலே வந்து சின்ன பார்டர், கீழே வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக வந்து இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள். இந்த சாரிக்கு இந்த மாதிரி ப்ளவுஸு. ஸ்லீவுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி டாபி ஒர்க் வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்துடும். ஸோ செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு saree வாங்கினீங்கன்னா courier charge one K G. Next colour பாருங்கள். Saree design இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு இந்த பார்டர் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஹைலைட்டு. சாரியுமே நீங்கள் க வியர் பண்ணும்போது பாருங்களேன், என்னுடைய சாரியே பாருங்களேன், ஃபுல்லாக அந்த லைன் வந்து நல்லா பிரைட்டாக உங்களுக்கு எடுத்து காட்டும் சாரிக்கு. செம சூப்பராக அந்த பாருங்கள், கலர்ஃபுல்லாக நல்லா உங்களுக்கு இருந்தால் இதான் வந்து டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். மெட்டீரியலும் ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோட ப்ளவுஸு உங்களுக்கு முந்தி நான் ஏன் காமிக்கலைன்னா இதே தான், சேம் தான், இதே டிசைனில் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் டிசைன் போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி சாரீஸ்க்கு நம்ம வந்து வித் ப்ளவுஸ், அதாவது ப்ளவுஸை நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா மட்டும்தான் அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடுங்க, அப்போ தான் செமையாக இருக்கும். இது சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இருக்கிறதுனால எல்லாருமே நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடலாம். அழகான ஒரு ப்ரௌன் கலர். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இதான் வந்து ஃபுல் வியூ உங்களுக்கு.
இதுதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது ப்ளவுஸ். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் இதாக இருக்கு பாருங்கள். இது வந்து திரும்பவும் சொல்கிறேன், நிறைய பேர் கேட்டிருக்கீங்க நார்மல் வாஷ் பண்ணலாமா நார்மல் வாஷ் பண்ணலாமா. இது நல்லா வந்து நீங்கள் தாராளமாக நார்மல் வாஷ் பண்ணக்கூடிய சாரீஸ் தான். இந்த saree தான் இப்போ நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதே சேம் saree தான். அதனால் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டல, சேம் saree. Okay, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து அழகான ஒரு செங்கல் கலர். இது வந்து சாரியோட உங்களுக்கு ஃபுல் வியூ. இது வந்து ப்ளவுஸ். எல்லா சாரியுமே நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரியை உடனே வந்து நீங்கள் W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி போட்ட சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. எல்லாமே டக் டக்குன்னு வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.